Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் குறிப்பிட்ட சில கிரகம் சுபக்கிரகமாக கருதப்படுது. அந்த சுபக்கிரகங்களுடைய ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. அந்த மாதிரி இப்போ ஒரு பயிற்சியானது நடக்க போகுது. அந்த பயிற்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய அடுத்ததாக இருக்கிறது கன்னி. ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன பயிற்சி நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நவக்கிரகங்களே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய மெயின் கிரகமாக இருக்கிறது சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் தாங்க மாற போகிறாரு. ஸோ டிசம்பர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சியானது டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள இருமுறை நடக்க போகுது. இந்த இருமுறை நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சினால தான் ஜாக்பாட் ஆனது அடிக்க போகுது. அந்த ஜாக்பாட் கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு ஜாக்பாட் இருந்ததுன்னா என்ன மாதிரியான ஜாக்பாட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிரன் பயிற்சி டிசம்பர் மாதம் நடக்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயமாக கருதப்படுது. இது வேத ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானதாக வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சுக்கிர தோஷமும் இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி எப்பெல்லாம் நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. செல்வம், ஆடம்பரம், திருமணம், சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இவர் வந்து டிசம்பர் மாதத்தில் மகர ராசியில தொடர்ந்து கும்ப ராசியிலையும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக 2025 ஜனவரி வர சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புதமான பலன்களை கிடைக்க செய்வார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பல விதத்தில் அற்புதமான பலன்களை கிடைக்க செய்வார். நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளி தரக்கூடியதில் இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்தில் 2ஆம் தேதி மகர ராசிக்கும் 28ஆம் தேதி கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக டிசம்பர் மாதம் முழுவதும் கன்னிராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். மங்கள நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக முன்னேற்றத்தை வந்து காண முடியும். அதிர்ஷ்டம் பெறுற மாதிரி உங்கள் பக்கம் காத்தானது வீசுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பலனை வந்து தெளிவாக கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து நீங்கள் பலனடையலாம். ஸோ கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால டிசம்பர் மாதம் ஃபுல்லாக கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விரும்பி வந்து சேரும்போதை ஏற்றுக்கொள்ளுங்க. இதனால் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலப்படும். அப்புறம் தொலைபேசி தொடர்பு மூலமாக நீங்கள் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்துகிறதா இருந்தால் ஏற்படுத்தலாம். அப்படி ஏற்படுத்துனீங்கன்னா நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினச்சி ஒரு விஷயம் செய்தாலும் அதில் முயற்சிக்கேற்ப வெற்றியானது கிடைக்கும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். அதனால் இந்த மாதிரியான வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் வரக்கூடிய மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சனி சஞ்சாரத்தினால் ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. குருவின் பார்வையால் உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். ஸோ தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் எடுத்த காரியங்கள் உடனேயானது வெற்றியானது ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றியானது ஏற்படும். அப்புறம் உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் எதையும் நம்பாதீங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை பூஜிக்கணும். இதை டிசம்பர் மாதம் செய்தீங்கன்னா எல்லா தடைகளும் நீங்கும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து பயன்பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சுக்கிர பயிற்சியில் அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தினம் சொல்லியிருக்கப்பட்டிருக்குன்னா, ரொம்ப சிறப்பான திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த தினங்களில் நீங்கள் எந்த ஒரு சுபகாரியம் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றி தரும். அதனால் இந்த நாட்களை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன நடக்குங்கிற விஷயத்தை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வந்து சுக்கிர தோஷம் இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சுக்கிர தோஷங்கிறது சுக்கிர பயிற்சியில் ஒவ்வொருவருக்குமே இருக்கும். அதனால் சுக்கிர தோஷத்தில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு சுக்கிர தோஷம் என்றால் என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. சுக்கிர தோஷம் என்றால் என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு எளிய பரிகாரம் என்ன செய்யணுங்கிறதும் ஷேர் பண்ணுறேன். ஸோ சுக்கிர தோஷத்தில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கலஸ்தரக்காரகன் என அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் அமைந்துள்ளது பொறுத்து தான் அவர் நற்பலனையோ அல்லது அதுவே நமக்கு தோஷமாகவே மாறக்கூடிய அமைப்பு உள்ளது என்று சொல்ல முடியும். எந்த கிரக அமைப்பால் சுக்கிர தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதனால் என்ன பிரச்சனை உண்டாகும் என்பதை தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் செயல்படணும். நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்பை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறோம் என்பது விதியாக சொல்லப்படுது. அந்த கிரக அமைப்பில் சில கிரக அமைப்பு நமக்கு யோகம் எனவும் சில அமைப்பு நமக்கு தோஷம் எனவும் கூறப்படும். அப்படி சுக்கிர தோஷம் எப்படி ஏற்படுது, அதனால் என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் வந்து நடந்து கொள்ளணும். ஆக்சுவலி சுக்கிரனுடைய பொதுகுணம் பார்க்கும்போது ஜோதிடத்தின்படி சுக்கிர பகவான் ஒருவருடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, மகிழ்ச்சி, அழகு, காதல், பொருள், ஆடம்பரம், வசதி போன்ற பல விஷயங்களை தரக்கூடியவராக இருப்பார். அதுவும் ரிஷபம் மற்றும் துலா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சமும் கன்னி ராசியில நீசமும் அடைவார். அப்புறம் சனி, ராகு, கேது, புதன் ஆகிய கிரகங்களோடு சுக்கிரன் நட்பு கிரகமாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களுக்கு சுக்கிரன் பகை கிரகமாகவும் இருப்பார். இவர் வந்து 23 நாட்கள் ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடியவராக இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அமைப்பு எப்படி தோஷத்தை உண்டாக்கும், அதற்கான எளிய பரிகாரத்தையும் நாம் தெரிஞ்சு பண்ணுவது தான் நல்லது. சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒன்றில் நிற்கக்கூடிய அமைப்பு இருந்தாவே சுக்கிரதோஷம் எனப்படும். சுக்கிர பகவான் ராசியில் வலுப்பெற்றும் நவாம்சத்தில் நீச்சமடைந்திருந்தாலும் சுக்கிரதோஷம் குறிக்கும். இதனால் உங்களுடைய வாழ்வின் ஆடம்பரம் அல்லது பிற்பகுதியில் சுக்கிரன் மோசமான பலனை தர இருக்கு. ஜாதகத்தில் கூட சுக்கிரன் லக்கணத்திலிருந்து அசுப பார்வை அல்லது செயற்கை அமைப்பு பெற்றிருந்தாலும் சுக்கிர தோஷம் ஏற்படும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பார். அவருக்கு நெய் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்தால் சுக்கிர தோஷம் உங்களுக்கு இருந்ததுன்னா சுக்கிர தோஷமானது நீங்கும். ஸோ மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சினா என்ன, சுக்கிர பயிற்சியில் உங்கள் ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலா ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சினா என்ன, இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.